தமிழ்நாடுன்னு பேர் வந்தது. திமுக எங்கேயுமே நாங்க ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாடுன்னு பேர் வைப்போம்னு ஐயா ஐயா அண்ணா அவர்களே கூட சொல்லவில்லை. அண்ணாதுரை சிஎம் ஆனதுக்கு அப்புறம் மபொசி அவர்கள் சட்டமன்றத்துல ஒரு தனிநபர் மசோதா கொண்டு வந்தார். அந்த தனிநபர் மசோதாவில் இதை தமிழ்நாடு என்று அறிவிக்க வேண்டும் அப்படின்றத அந்த மசோதா. தனிநபர் மசோதா கொண்டு வரலாம், பாராளுமன்றத்துல கொண்டு வரலாம், சட்டமன்றத்துல கொண்டு வரலாம். அப்ப அண்ணா என்ன பண்ணாரு, இந்த கொள்கையில நாங்க எல்லாருக்கும் உடன்பாடு இருக்குங்க, அதனால இது தனிநபர் மசோதாவா வேண்டாம், இதை இந்த நான் சட்டமன்றத்தினுடைய ஒரு மசோதாவை நானே முன்மொழிகிறேன், எல்லாரும் ஆதரிப்பாங்க, நாம சட்டமன்ற தீர்மானமாக மாற்றிக்கொள்ளலாம் என்று இவர் போட்ட விதையில அவர் மரமாக்கி அவருக்கு பழம் எல்லாம் அவர் வீட்டுக்கு போயிடுச்சு, அறுவடை பண்ணிட்டாரு. தமிழ்நாடுன்னு திமுக கொண்டு வந்து அது அந்த தனிநபர் தீர்மானமாக கொண்டு வந்தது ஐயா மபொசி தான். அப்ப கூட இந்த ராம்நாடுன்னு போடுவான், ஆர்ஏஎம் என்ஏடி, அது மாதிரி இதை தமிழ்நாடு அப்படிதான் போட்டாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல, டிஏஎம்ஐஎல் என்ஏடி தமிழ்நாடு. அந்த தமிழ்நாடுன்னு இருக்கக்கூடாது, தமிழ்நாடுன்னு இருக்கணும்ன்றதுக்காக ஒரு பெரிய யுத்தம் நடத்தினார், தமிழ்நாடு அப்படின்னு இருக்கணும். ஆனா அப்ப பெரிய ஆச்சரியம் என்னன்னா, ராஜாஜி வந்து இவருக்கு நிறைய விஷயங்கள்ல கூட இருந்து மபொசி என்ன சொல்றாரோ செஞ்சு கொடுப்பாரு. அப்படித்தான் சென்னை தமிழ்நாட்டோட இணைஞ்சது. இப்ப ஜெயிலர் படத்துல ஒரு பாப்புலர் சாங் வருது இல்ல, என்ன பாட்டு? ஜெயிலர் படம் ரஜினிகாந்த் படத்துல ஒரு பாப்புலரா ஒரு பாட்டு இருக்க, சும்மா சொல்லுங்க சார், கோவிச்சுக்க மாட்டேன், சும்மா சொல்லுங்க, எல்லாருக்கும் தெரியுமே. காவாலா காவாலா காவாலரா நூவு காவாலரான்னு அது மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல ஒரு காவாலரா பாட்டு பாப்புலர் ஆச்சு. அரவ ராஜாஜி சாவாலா மதராஸ் ராஜ்ய மனகு காவாலா, இது ஆந்திராவில் இருந்த முழக்கம். ராஜாஜி அரவன்னா தமிழ் மொழி, தமிழ் பேசுற ராஜாஜி செத்து போகணும், இந்த மெட்ராஸ்ங்கிற இந்த ராஜ்யம் இருக்கே அது ஆந்திராவுக்கு வரணும் காவாலா அப்படின்னு ஒரு பெரிய போராட்டம் பண்ணாங்க. அரவ ராஜாஜி சாவாலா மதராஸ் ராஜ்யம் காவாலா. அப்போ மபொசி மாத்திரம் இல்லைன்னா சென்னை ஆந்திராவுடன் இணைந்திருக்கும். மபொசி அவர்களும் ஐயா ராஜாஜி அவர்களும் அந்த ரெண்டு, அப்பா அவர் முதலமைச்சர் ராஜாஜி, இந்த ரெண்டு பேருடைய முயற்சியில தான் ஒட்டுமொத்த சென்னையும் சத்தம் இல்லாமல் தமிழகத்துடன் இணைந்தது காரணம் அவங்க தான். அந்த அளவுக்கு சென்னையில ஆந்திரர்களுடைய பாப்புலேஷன் இருந்தது, அவங்க கோரிக்கையில நியாயம் இருந்தது. ஆனால் சென்னை என்பது தமிழ்நாட்டோட சேர்ந்தது. இவர் என்ன பண்றாரு, சென்னையை தாண்டி திருப்பதி வரைக்கும் போயிட்டார் ஐயா. என்ன பண்றாரு, திருப்பதியில போய் கல்வெட்டு ஆராய்ச்சி பண்றாரு மபொசி. ஒட்டுமொத்த திருப்பதியில் முப்பத்தி ரெண்டு கல்வெட்டுகள் இருக்கின்றன ஆயிரம் வருஷமா. அதுல இருபத்தி எட்டு கல்வெட்டுகள் தமிழில் இருக்கிறது, ஒரு ரெண்டு மூன்று கல்வெட்டுகள் சமஸ்கிருதத்தில் இருக்கிறது, கிரந்தத்துல. தெலுங்கில் ஒரு கல்வெட்டு கூட இல்லை. திருப்பதி உங்களுக்கு சொந்தம் இல்லை அப்படி.
தமிழ்ல ஆழ்வார்கள் திருப்பதியை பத்தி பாடியிருக்காங்க. திருவேங்கட்டந்தாதி என்று பாடல் இருக்கிறது. ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்த இடம் திருமலையும் திருப்பதியும். தெலுங்கு இலக்கியங்களில் திருப்பதியை பற்றி ஒரு குறிப்பு கூட இல்லை. அதனால திருப்பதி தமிழ்நாட்டுக்கு வேணும் அப்படின்னு. இப்படி திருப்பதியை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரதுக்கு எவ்வளவு முயற்சி பண்ணிருக்காருன்னு நினைக்கிறீங்க? அந்த கோவில் நம்ம கூட இருக்கணும்ன்றதுல ஐயாவுக்கு அவ்வளவு ஆசை. திகாக்கும் திமுக அவ்வளவு ஆசை இருந்துச்சு. அந்த உண்டியல் நம்ம கூட வந்துருமேன்றதுக்காக ரொம்ப ஆசை. திமுக பெரிய ஆசை திருப்பதி நம்ம கூட இருக்கணும். என்னடா அந்த உண்டியல் நம்ம கூட வந்துடும். நம்ம அக்கா கனிமொழி கூட கேட்டாங்களே ஒரு தடவை, வராம இருந்திருந்தா சேகர் பாபு பெரிய மல்டி மில்லியனரா இருப்பாரு. அக்கா கனிமொழி ஒரு தடவை சொன்னாங்க, திருப்பதியில நான் போனேன், எது தமிழ் கோயிலுக்கு போனேன், திருப்பதி பெரிய சர்வ வல்லமை வாய்ந்த கடவுள்ங்கிறாங்க, உலகத்தையே அவர் தான் காக்குறாருங்கிறாங்க. பிறகு எதுக்கு அந்த கோயிலை பாக்குறேன், அந்த உண்டியல் பக்கத்துல மூணு போலீஸ் துப்பாக்கியோட போட்டிருக்காங்க. தான் கோயிலை கூட அவர் தான் உண்டியலை கூட அவரால் காக்க முடியாதவர் எப்படி உலகத்தை காப்பாருன்னு அக்கா கனிமொழி ஒரு மீட்டிங்ல பேசிச்சு. அப்ப நாம கூட பிஜேபியில இருந்து கூட நான் பதில் கொடுத்தேன், இல்லக்கா முன்னால எல்லாம் கோயில் உண்டியலுக்கு போலீஸ் போடுற பழக்கம் இல்ல, இப்ப திமுக காரெல்லாம் கோயிலுக்கு போறதுனால நீங்க நிறைய போறதுனால போட வேண்டியிருக்குக்கா, இல்லைன்னா உங்களுக்கு பயந்துட்டு தான் போடுறோம், நீங்க நிறுத்திட்டீங்கன்னா நம்ம நிறுத்திடலாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அக்காட்ட இருந்து பதில் வரலன்னு வச்சுங்க. அப்படி திருப்பதி கிளைம் பண்ண உடனே அவன் என்ன பண்ணிட்டான், திருப்பதியை விடுறதுக்கு அவனுக்கு மனசு இல்ல. அப்படித்தானே செந்தில் சார் நான் சொல்றது கரெக்ட் தானே? சரி திருப்பதி நாங்க வச்சுக்கிறோம், சென்னையை நீ வச்சுக்கோ அப்படின்னு ஒரு காம்ப்ரமைஸ் ஃபார்முலா கொண்டான். எம்ஜிஆர் ஒரு தடவை முதலமைச்சர் ஆகிறப்ப ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாரு, திருப்பதி தமிழ்நாட்டுக்குள்ளதான் வந்திருக்கணும், ஏன்னா அந்த ஊரு பேரே பாருங்க திருன்னு ஆரம்பிக்குது, தமிழ்நாட்டுல நிறைய ஊரு திரு திருன்னு ஆரம்பிக்கும், அதனால அது தமிழ் வார்த்தை, நல்ல ஸ்டாண்ட் எம்ஜிஆர் பேசினது, அதனால அது தமிழ்நாட்டுல தான் இருக்கணும். அப்ப கருண கருணாநிதி எதிர்கட்சி தலைவர், அதை ஆதரிச்சு தானே பேசியிருக்கணும். இவருக்கு அதெல்லாம் ஒண்ணும் தெரியாதுங்க. அப்ப திருவனந்தபுரம் தமிழ்நாட்டோட சேருமான்னு கேட்டார், அதுலயும் தானே திரு வருது. அப்படி எம்ஜிஆரோட கிளைமை கொச்சப்படுத்தினாரே தவிர இவரை ஆதரிச்சு தானே பேசிக்கணும், உண்மைதான் திருப்பதி நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அவர் சொல்லாம விட்டு விட்டாருன்னு வச்சுங்க. அதனால திருப்பதியில இந்த இன்னொரு அஞ்சு நிமிஷத்துல முடிச்சிடறேன். தமிழ்நாட்டுல ஒரு பெரிய அரசியல் விபத்து ஜஸ்டிஸ் பார்ட்டி, ஜஸ்டிஸ்னு ஒரு கட்சி வந்தது. அது எப்படி வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல அலெக்சாண்டர் கிரல்ட் அப்படின்னு ஒரு வெள்ளைக்காரன், அவன் இந்தியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் முன்னால அப்பியர் ஆகி அவன் வந்து ஒரு சாட்சி சொல்றான். அதுல என்ன சொல்றான், தமிழ்நாடு முழுக்க, அப்ப வந்து மெட்ராஸ் பிரசிடென்சி, தமிழ்நாடு, ஆந்திரா, சவுத் கர்நாடகா, மலபார்ல மலபார் டிஸ்ட்ரிக்ட், இதெல்லாம் சேர்ந்தது. நான்கு மொழிகளும் இருக்கும். இதெல்லாம் சேர்ந்தது தான் மெட்ராஸ் பிரசிடென்சி, சென்னை ராஜதானி, சென்னை மாகாணம். அவன் சொல்றான், இதுல வந்து இப்ப நூறு ஜட்ஜஸ் இருக்காங்கன்னா தொண்ணூத்தஞ்சு பேர் பிராமின், அஞ்சு பேர் தான் நான் பிராமின். இவ்வளவு இந்தந்த போஸ்ட்ல இவ்வளவு பேர் இருக்கிறாங்க அப்படின்னா, வக்கீல்கள் இவ்வளவு இருக்கிறாங்கன்னா இதுல வந்து நைன்டி பர்சன்ட் பிராமின். அதனால எல்லா இடத்துலையும் பிராமணர்கள் ஆக்கிரமிச்ச மாதிரி இருக்குது, அவங்க தான் ஆக்கிரமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவன் ரிப்போர்ட் கொடுக்குறான். அது factually correct, statistically it was correct. அதுக்கு ஹிஸ்டாரிக்கலா காரணங்கள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா வெள்ளைக்காரன் இங்கிலீஷ் மொழி கொடுக்குறப்போ, மெக்காலே ஆங்கில கல்வி கொடுக்குறப்ப there was two school of thought. எப்படின்னா, ஆங்கில கல்வியை எல்லாருக்கும் கொடுக்குறதா இந்தியர்களுக்கெல்லாம், இல்ல கொஞ்சம் பேருக்கு மாத்திரம் கொடுத்து ஒரு கிளர்க்கு வேலைக்கு அவங்கள தயாரிக்கிறதா அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் போச்சு. அப்ப என்ன பண்ணாங்க, பப்ளிக் பினான்ஸ் வந்து நமக்கு ரொம்ப வீக்கா இருக்கு, இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபது முப்பது கோடி பேருக்கும் எல்லா கிராமங்கள்லையும் ஆங்கில கல்வி கொடுத்தா நமக்கு அதுக்கேற்ற அளவு டீச்சர்ஸ் சம்பளம் அதெல்லாம் நமக்கு பத்தாது. அதனால நகரங்கள்ல, மும்பையில, கல்கத்தா, சென்னை மாதிரி முக்கியமான நகரங்கள்ல கொஞ்சம் பேருக்கு நாம ஆங்கில கல்வி கொடுத்தா போதும், கிராமங்கள்ல அவங்க எப்பயோ ஆங்கிலம் வேணுங்கிற அன்னைக்கு படிச்சுட்டு போலாம் அப்படின்னு ஒரு டெசிஷன் எடுத்தாங்க. அதனுடைய விளைவாக ஆங்கிலம் இந்தியாவில் அறிமுகப்படுத்தாலும் கூட அது சென்னையிலையும் மும்பையில, கல்கத்தா மூணு இடங்கள்ல தான் அறிமுகமாச்சு, டெல்லியில கூட கிடையாது அப்போ. புரியுதுங்களா உங்களுக்கு? அதனாலதான் விவேகானந்தர் ஆங்கிலம் படிச்சார். விவேகானந்தர் எப்படி சிகாகோல போய் ஆங்கிலத்துல இந்து மதத்தை பற்றி பேசினார்னா, அவர் வாழ்ந்த கல்கத்தால படிச்சதுல ஆங்கிலம் அறிமுகம் ஆயிருச்சு ஏற்கனவே, அதனால அவருக்கு சுலபமா போச்சு. அதனாலதான் திலகர் ஆங்கிலம் பேசினாரு, பாம்பேல ஆங்கிலம் இருந்ததுனால. அப்போ அந்த நகரங்கள்ல எந்தெந்த சமுதாய மக்கள் அதிகமா இருந்தாங்க, naturally Brahmins were more in numbers. அப்போ அது அவங்க அதிகமா அவங்க படிச்சாங்க. அது உடனே அது வேலையா, டாக்டரா, வக்கீலா, இன்ஜினியரா, ஜட்ஜா அப்படி போகிறதுக்கு வாய்ப்பு இருந்தது. இது வெள்ளைக்காரன் எல்லாருக்கும் அந்த கல்வியை கொடுக்காதனால வந்த வேணை. இது அவனே சொல்லியிருக்கிறான், பிரிட்டிஷனுடைய எஜுகேஷன் பாலிசிலேயே நாம் இதை எல்லோருக்கும் கொடுக்க முடியாதுன்னு, அப்படி கொடுத்ததுனாலதான் இந்த சோசியல் இன்னு இன்இக்வாலிட்டி வந்துச்சுன்னு சொல்லி. இப்ப அதை வைத்துக்கொண்டு ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு ஒண்ணு உருவாகுது. அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல அப்புறமா ஆரம்பிக்கிறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறமா ஆட்சிக்கு வர்றாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து ஆட்சியில் இருக்க ஆரம்பிக்கிறாங்க, தொடர்ந்து மூன்று முறை ஆட்சியில் இருக்கிறாங்க. மபொசி அவர்கள் மாதிரி இந்த ஜஸ்டிஸ் பார்ட்டியை நாம வந்து அரசியல் ரீதியான விமர்சனம் இல்லாமல் அதனுடைய சூட்சுமத்திற்கு உள்ள போய் வெளியில வந்து விமர்சனம் பண்ணவர் அநேகமா மபொசி மாத்திரம் தான். தமிழ்நாட்டுல வேற எந்த கட்சியும் அப்படி பண்ணல. அவர் என்ன சொல்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நாக்பூர் காங்கிரஸ் மாநாடு நடக்குது. அந்த நாக்பூர் காங்கிரஸ் மாநாட்டுல திலகர் ஒரு தீர்மானத்தை முன்மொழிகிறார். கொஞ்சம் வரலாறா போர் அடிக்குதா? திலகர் வந்து ஒரு தீர்மானத்தை முன்மொழிகிறார். அதுல திலகர் என்ன சொல்கிறார், காங்கிரஸ் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாகாணங்கள் மொழி மாறியாக காங்கிரஸ் கமிட்டிகள் உருவாகணும்.
ஆங்கிலேயன் பிரிச்சு வச்சிருந்தது மூணு ஸ்டேட் தான், மெட்ராஸ், மும்பை, பாம்பே, கல்கத்தா, மூணு ஸ்டேட் தான். நம்ம அப்படி வச்சுக்க முடியாது, மக்கள் மொழிவாரி திரள்வாங்க. அதனால மொழிவாரி மாகாணங்கள் உருவாகணும்னு சொல்லிதான் சுதந்திரத்துக்கு முன்னாலேயே தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி வந்துருச்சு, ஆந்திரா காங்கிரஸ், ஆந்திர மாகாண காங்கிரஸ் கமிட்டின்னு வந்துருச்சு. மொழிவாரியாக காங்கிரஸ் கமிட்டி பிரிக்கப்பட்டு விட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல திலகர் முன்மொழிந்த தீர்மானம். திலகர் முன்மொழிந்த அந்த தீர்மானத்தை வழிமொழிந்தவர் மகாத்மா காந்தி. யோசிச்சு பாருங்க, திலகரும் காந்தி ஏதோ எதிர் எதிர் அடின்னு சொல்றோம், இல்ல, திலகர் அந்த தீர்மானத்தை முன்மொழிகிறார், அதை வழிமொழிந்து மகாத்மா காந்தி பேசுகிறார். அந்த தீர்மானம் நடந்த அந்த காங்கிரஸ், நாக்பூர் காங்கிரஸ் மாநாட்டினுடைய ஒட்டுமொத்த அமைப்பாளர் ஆர் எஸ் எஸ் நிறுவனர் டாக்டர் கேசவ பலிராம் ஹெட்கேவார். ஒரு புள்ளியில மூணு மகத்தான தலைவர்களும் இணைந்த ஒரு நிகழ்வு நைன்டீன் டுவெண்ட்டி நாக்பூர் காங்கிரஸ். ஐயா ம.பொ.சி கேட்கிறார், நான் இதை வாசிக்கிறப்ப நானே ஸ்டன் ஆயிட்டேன், ஏன் நமக்கெல்லாம் எல்லாம் தோணல அப்படின்னு. அதனாலதான் அவர் ம.பொ.சி. இன்னைக்கு யாராவது ஒரு ஒரு முன்னோடி தமிழ்நாட்டுல பொது வாழ்க்கையில இருந்தவர், அரசியல் இருந்தவர், அவர் சொன்ன அத்தனையும் ஒரு அட்சரம் பிசகாமல் ஒரு கட்சி அதுதான் எங்கள் கொள்கை என்று ஏற்றுக்கொள்ள முடியும் என்றால் ம.பொ.சி சொன்னது அப்படியே எங்கள் கொள்கைன்னு ஏற்றுக்கொள்ளும். பிஜேபி இன்னைக்கு என்னவெல்லாம் சொல்கிறதோ அதையெல்லாம் காலத்துக்கு முந்தி சொன்னவர் ஐயா ம.பொ.சி. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உங்களுக்கு எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கிறார் எழுபத்தி ரெண்டுல. அப்போ எம்ஜிஆருக்கு ம.பொ.சி அவர்கள் ஒரு ஆலோசனை சொல்றாரு, தெற்க ரொம்ப நம்ம தமிழ்நாட்டுல அந்த கட்சி இல்லைங்க, வடக்க ரொம்ப நல்லா இருக்கு, நிறைய பார்லிமெண்ட்ல எம்பிஸ் எல்லாம் இருக்காங்க, அதுல வாஜ்பாய் எல்லாம் ஒரு தலைவர் இருக்கிறாரு, அத்வான் எல்லாம் ஒரு தலைவர் இருக்கிறாரு, ஜனசங்கம்னு பேர் அந்த கட்சிக்கு. எம்ஜிஆருக்கு ஓரளவு அரசியல் தெரியும், இருந்தாலும் திருப்பி சொல்றாரு, நீங்க என்ன பண்ணுங்க, இப்ப இருந்தேவும் அந்த ஜனசங்கத்தோட கூட்டணி வைத்துக் கொண்டு நீங்கள் அரசியல் செய்யுங்கள் என்று ம.பொ.சி அவர்கள் எம்ஜிஆருக்கு ஆலோசனை கூறுகிறார். ஒரு தடவை துக்ளக் சோ சொன்னாரு, தமிழ்நாட்டில் பிஜேபின்ற கட்சி வருவதற்கு முன்னாலேயே பிஜேபி கட்சியையும் பிஜேபி தலைவர்களையும் தமிழக மக்களுக்கு எனது துக்ளக் பத்திரிகை மூலமாக அறிமுகப்படுத்திய பெருமை எனக்கு உண்டு அப்படின்னு ஒரு முறை துக்ளக் சோ அவர்கள் சொன்னார். அது முழு உண்மை, அவர் அதை செய்தார், அந்த துணிச்சல் அவருக்கு இருந்தது. ஆனால் அவர் சொல்லாமல் விட்ட விஷயம் அல்லது சோ அவர்களுக்கு தெரியாத விஷயம், அதற்கு முன்பே கூட எம்ஜிஆருக்கு நீங்கள் ஜனசங்கத்துடன் கூட்டணி வைத்துக் கொள்ளுங்கள் என்று ஆலோசனை சொன்னவர் ம.பொ.சி. தமிழ்நாட்டில் யாருக்குமே ஜனசங்கம்னா என்னன்னு தெரியாது. அது என்ன சங்கம்னு அப்ப கருணாநிதிக்கோ அப்ப அப்ப இருந்த திமுக யாருக்குமே தெரியாது. அப்படி ஏதாவது சங்கம் ட்ரஸ்ட் இருந்துச்சுன்னா அது என்ன பேங்க் அக்கௌண்ட் எவ்வளவு இருக்கணும்னு பார்த்திருப்பாங்க. அப்படி ஜனசங்கத்தை ஆதரிச்சவங்க. இதெல்லாம் நீங்க ம.பொ.சி வாழ்க்கையில காண கிடைக்கிற ஒரு அற்புதமான விஷயங்கள். ஆங்கிலத்தை பத்தி எல்லாம் அவர் அவருடைய கருத்து எல்லாம் பாத்தீங்கன்னா அதுல சொல்றாரு, நான் வந்து பயிற்று மொழியாக ஆங்கிலம் இருக்கணும்னு சொல்றேன்.
டாக்டர் சுப்பாராயன் ஒரு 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 அரசியல் தலைவர், அவர் சொல்றாராம், ஒரு மேடையில பேசும்போது சொன்னாராம், இந்த ம பொ சிவஞானம் ஐயா இருக்காரு, இவர் எல்லாரும் தமிழ் படிங்கன்னு மாணவர்கள் எல்லாம் கெடுத்து குட்டிச்சோறாக்குறாரு. ஏன்னா தமிழ் படிச்சா கம்பராமாயணமும் புறநானூறும் படிச்சா தமிழை முன்னேறிவானா, நமக்கு அறிவியல் வேண்டாமா, தொழில்நுட்பம் வேண்டாமா அப்படி கேட்கிறாரு. தமிழ் படிச்சு என்ன செய்ய போறோம் அப்படின்னு ஈவேரா என்ன சொன்னாரோ அதே சுப்பாராயன் சொல்றாரு. இவர் அப்படிதான் சொல்லுவார், தமிழ் படிச்சு என்ன கிழிச்சிங்க, தமிழ் தாய் வாழ்த்து பாடி என்ன கிழிக்க போறீங்க, கடவுள் வாழ்த்துக்கு பதிலாக தமிழ் தாய் வாழ்த்துன்னு ஒண்ணு வச்சிருக்கிறீங்களே, ஒரு முட்டாள்தனத்துக்கு பதில் இன்னொரு முட்டாள்தனமா, அப்படிதான் பேசினவர் தமிழர் தந்தை. அப்படி சுப்பராயன் பேசுறார். அப்போ ஐயா ம பொ சி சொல்றாரு, சுப்பராயன் வந்து என் கருத்தையே புரிஞ்சுக்கல அல்லது புரிந்து கொள்ள முயற்சிக்கவும் இல்லை. நான் வந்து தமிழ் படிங்கன்னு சொல்ல, தமிழில் படியுங்கள் என்று சொல்கிறேன். நீங்கள் கற்க விரும்புகிற வரலாறோ புவியியலோ கணிதமோ விஞ்ஞானமோ தொழில்நுட்பமோ அதை தமிழில் படித்தால் இன்னைக்கு படிக்கிற மாணவர்களை இன்னும் நூறு மடங்கு மாணவர்கள் அதை தமிழில் புரிந்து கொள்வார்கள், அந்த விஞ்ஞானத்தையும் தொழில்நுட்பத்தையும். சுப்பராயன் உங்களுக்கு புரியும்படியாக ஒரு உதாரணம் சொல்றேன். ம பொ சி வாழை இலையை சாப்பிடுங்கன்னு சொல்றாருன்னு நீங்க சொல்றீங்க. நான் வாழை இலையை சாப்பிட சொல்லைங்க, வாழை இலையில் சாப்பிடுங்கள் என்று சொல்கிறேன். இப்போவாவது புரியுதா அப்படின்னு கேட்கிறார். அப்ப பாருங்க அந்த இலை எவ்வளவு முக்கியம் பாருங்க. இப்ப பிஜேபி கூட கொஞ்சம் இலை முக்கியமா தான் இருக்கு. ஏன் சிரிக்கிறீங்கன்னு தெரியலையே. அப்படி ஒரு சமஸ்கிருதத்தை அது மாதிரிதான் ஆன்டகனைஸ் பண்ணாத சமஸ்கிருதமும் தமிழும் காம்ப்ளிமெண்டரி லாங்குவேஜஸ் சொன்னவர் அவர் தான். சமஸ்கிருதம் ரொம்ப முக்கியம். நான் நான் எதா ஏதாவது ஒன்றுக்கு வருத்தப்படுவேன் என்றால் நான் முறையாக சமஸ்கிருதம் கற்றுக்கொள்ளவில்லை என்று வருத்தப்படுவேன் அப்படின்னு ஐயா ம பொ சி அவர்கள் பல இடங்கள்ல அதை பதிவு செஞ்சிருக்கிறாரு. அவருடைய துணிச்சல் பாருங்க. நமக்கு நல்லா தெரியும், ராஜாஜியினுடைய சீடர் தான் ம பொ சி. அவங்க ரெண்டு பேருக்கும் குரு சீடருக்குரிய ஆசிரியர் மாணவருக்குரிய உறவு உண்டு. ஆனால் பல சமயங்கள்ல ஆசிரியரையும் அவரது கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளாமல் விமர்சனம் செய்வதும் ம.பொ.சிக்கு உண்டு. ராஜாஜி சொன்ன எல்லாத்தையும் அவர் ஏற்றுக்கிறது இல்லை. ஆனா ராஜாஜி மேல இருந்த மரியாதையை ஒரு அங்குலம் கூட குறைத்து கொண்டதும் இல்லை. நீங்க நன்றாக பிரதமருடைய ஒன்பது ஆண்டு கால ஆட்சியை, அவரது பேச்சை, அவரது மன் கி பாத் நிகழ்ச்சியில் அவர் பேசுகிற உரையை, இதையெல்லாம் யாராவது தொடர்ந்து நீங்கள் அவரை கவனித்து வந்தீர்கள் என்றால் ஒரு விஷயத்தை தெளிவாக நாம் புரிந்து கொள்ள முடியும். ஐயா ம.பொ.சி சொல்லாத எந்த கருத்தையும் ஐயா மோடி அவர்கள் சொன்னதில்லை என்பதுதான் எனது ஆராய்ச்சியினுடைய முடிவாக நான் இங்கே சொல்கிறேன். எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்கிற முழக்கத்தை தமிழகத்துக்கு முத முதல்ல அறிவித்தவர், அறிமுகப்படுத்தியவர் ஐயா ம.பொ.சி அவர்கள் தான். எங்கும் தமிழ் எதிலும் தமிழ். இந்த கருத்து யாரை ஈர்த்ததோ இல்லையோ, மோடி அவர்களை ஈர்த்திருக்கிறது. ஐயா ம.பொ.சி அவர்களை தன் வாழ்நாளில் பார்த்திராதவர் மோடி, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற முழக்கத்தை கேட்டிராதவர். ஆனால் இன்று மோடி அவர்கள் உலகத்தில் எங்கு போகிறாரோ எங்கெங்கும் தமிழ் என்கிற முழக்கத்தை நரேந்திர மோடி பின்பற்றி வருகிறார். அவர் எங்கு போனாலும் தமிழ் பேசுறார்.
நிறைய அரசியல்ல பார்ப்போம், வட இந்திய தலைவர்கள்லாம் முன்னால நிறைய வருவாங்க, காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்லாம் வருவாங்க. அவங்க தமிழ்நாட்டுல வரும்போது வணக்கம் அப்படின்னு தமிழ்ல பேசுவாங்க. கேரளாவை போறப்ப மலையாளத்துல ஒரு வணக்கத்தை சொல்லுவாங்க. நம்ம ஐயா ஸ்டாலின் கூட கல்கத்தா போறப்ப பெங்கால்ல பேசினாரு. அவர் தமிழ்ல பேசினாரு, எழுதி வச்சு வாசி தப்பா பேசுறவரு பெங்கால்ல ஏன் பேசுறாருன்னா அப்பதான் யாருக்கும் புரியாது என்பதனால கூட பேசியிருக்கலாம். அந்தந்த மாநிலத்துல அந்த மொழி மக்களை கவர்வதற்காக அப்படி பேசுவாங்க. ஆனால் தமிழ்நாட்டிற்கு வெளியில தமிழை எடுத்துச் செல்கிற ஒரு தூதுவராக, தமிழ் தூதுவராக என்று இருப்பவர் ஐயா நரேந்திர மோடி தான். இமயமலையில ராணுவத்தினுடைய முகாமுக்கு போகிறார். அங்கே இருக்கிற எல்லாருக்கும் ஹிந்தி தான் தெரியும், தமிழை யாரோ ஒரு சில ராணுவ வீரர்கள் இருந்திருக்கலாம். அந்த இமயமலையினுடைய அந்த பனிமலையிலிருந்து பாடு பேசுறார் ஐயா மோடி. இந்த இடத்தை பற்றி தான் தமிழ்நாட்டுல பாரதின்னு ஒரு தேசிய கவிஞன் இருந்தா, அவன் பாடுனா வெள்ளி பனிமலை மீது உலாவுவோம், மேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம். அப்படியே தமிழ் பாட்டை, பாரதி பாட்டை முழுமையாக துண்டுச்சீட்டு இல்லாமல் பாடி காண்பித்தார் நரேந்திர மோடி என்றால், நீங்க ஒரு திருக்குறளை திமுக காரனை தப்பு இல்லாம சொல்ல சொல்லுங்க, பிஜேபி ஆட்சிக்கே வர வேண்டாம், கலைச்சிடலாம் கூட. ஒரு திருக்குறளை திமுக யாராவது முக்கிய தலைவர்கள் தவறு இல்லாம சொன்னா சவால் தான். தமிழ் பாதுகாவலன்னு சொல்றீங்களா, ஒரு திருக்குறளை சொல்லு, எழுதி வைக்காம பார்க்காம மனப்பாடம் பண்ணி சொல்லணும். துப்பார்க்கு துப்பாய் அந்த ஒரு குறளை சொல்லு பார்ப்போம். ஆனால் நரேந்திர மோடி திருக்குறள் சொல்றாரு, மனப்பாடம் பண்ணி சொல்றாரு, எழுதி வைத்து சொல்லவில்லை. ஐநா சபைக்கு போறாரு, யாதும் ஊரே யாவரும் கேளீர் கணியன் பூங்குன்றனாருடைய உரையை சொல்லுகிறார். ஔவையை பற்றி பேசுகிறார் வெளிநாடுகள்ல. தமிழை சொல்லி, ஔவையை சொல்லி, ஔவையினுடைய வாக்கியங்களை சொல்லி பேசுகிறார். புறநானூற்றிலிருந்து கோட் பண்றாரு. இன்னைக்கு ஐயா மபொசி மாத்திரம் உயிருடன் இருந்தார், அவர் உச்சி முகர்ந்து ஆசி அளிக்கும் ஒரே நபர் நரேந்திர மோடி தான். தமிழன் தமிழ் பேசினாலே சந்தோஷப்படுவார் மபொசி. தமிழை தாய்மொழியாக இல்லாமல் ஒரு குஜராத்துக்காரர் இவ்வளவு தமிழ் பேசுறாருன்னா எப்படி சந்தோஷப்பட்டிருப்பார் பாருங்க. அநேகமா மகாத்மா காந்திக்கு அப்புறமா மாப்போசிக்கு பிடித்த இரண்டாவது குஜராத்தியர் நரேந்திர மோடியா தான் இருப்பார் நினைக்கிறேன்.